பயிற்சி நாலு புள்ளி ரெண்டுல ரெண்டாவது கணக்கு. இதுல வந்து எந்த மதிப்பை கேக்குறாங்க? எக்ஸ் ஒய் கண்டுபிடிக்க சொல்றாங்க. கண்டுபிடிக்கணும்னா முத இந்த ரெண்டு அணிகளும் என்ன அணிகளா இருக்கும்? சமமான அணிகள். இங்க சமக்குறி கொடுத்திருக்கிறானா? எப்ப ரெண்டு அணிகளும் சமமா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். என்னது? இதனுடைய வரிசையும் இந்த அணியினுடைய வரிசையும் இந்த அணியினுடைய வரிசையும் எப்படி இருக்கணும்? ஒரே மாதிரி இருக்கணும். இப்ப இது என்ன? இது ரெண்டு பை ரெண்டான்னு சில நேரத்துல சந்தேகம் வந்திருக்கு உனக்கு, புரியுதா? முத இந்த அணியினுடைய வரிசை என்னன்றத பாரு. இந்த அணியினுடைய வரிசை என்ன? ஒன்னு ரெண்டு பை ஒன்னு, ரெண்டு பை ஒன்னா. அப்ப கண்டிப்பா இதுவும் என்னதான்? ரெண்டு பை ஒன்னு. அப்ப என்ன அர்த்தம்? ரெண்டு எக்ஸ் பிளஸ் ஒய் அப்படின்றது ஒரே உறுப்பு, ரெண்டு கிடையாது கண்ணு, இது ஒரே உறுப்பு. அப்ப ஒன்னு ரெண்டு, ரெண்டு நிறை. எத்தனை நிரல்? ஒரு நிரல். எத்தனை நிரல்? அப்ப கண்டிப்பா நம்மளால கணக்க செய்ய முடியும். புரியுதா புரியலையா? இப்ப அப்ப என்ன அர்த்தம்? ரெண்டு எக்ஸ் பிளஸ் ஒய் எதுக்கு சமம்? எழுதிக்கலாமாடா கண்ணு? சொல்லு கண்ணு. ரெண்டு x plus y equal to என்னது? ஒரு சமன்பாடு வந்துருச்சா? அடுத்தது ரெண்டாவது எதை எழுதணும்? ஈக்குவல் டு என்னது? பதிமூணு. இது என்ன சமன்பாடு? இப்ப இந்த சமன்பாடை என்ன பண்ணும்? தீர்க்கணும். இந்த சமன்பாடை என்ன பண்ணும்? மதி சமன்பாடை தீர்க்கணும்னா நான் சொல்லியிருக்கேன், இங்க வருதுல மாறிகள் எக்ஸ் ஒய் ரெண்டு இருக்குது. இப்போ ஒன்னா எக்ஸினுடைய கெழு சமமா இருக்கணும். இப்ப இங்க ரெண்டு எக்ஸ் வந்திருக்குதுன்னா இங்க என்ன வரணும்? ரெண்டு எக்ஸ் வரணும். இல்ல அப்படின்னா இங்க என்ன வந்திருக்குது? மூணு ஒய் வந்திருக்கா? இங்க என்ன வரணும்? ஏதாவது ஒண்ணு சமமா இருக்கணும். ஆனா ரெண்டுமே எப்படி இல்ல? அப்ப சமமா மாத்திக்கலாமா? ஏதா இப்ப எக்ஸ் நான் அப்படி பண்ணிக்கிறேன். அப்ப இந்த ரெண்டாவது சமன்பாடை எதால பெருக்கணும்? இந்த எக்ஸுக்கு ரெண்டு எக்ஸ் மாறணும் அப்படின்னா எந்த எண்ணால பெருக்கணும்? ரெண்டால பெருக்கணும். எதால பெருக்கணும்? அப்ப என்னது? எக்ஸ் பெருக்கல் ரெண்டு என்னது? மைனஸ் மூணு எதால பெருக்கணும்? அப்ப மூ ரெண்டு ஆறு ஒய் சமம் பதிமூணு ரெண்டால பெருக்கணும். என்னங்க பத்து தாண்டிருச்சே வாய்ப்பாடு. பரவாயில்ல, நான் தான் சொன்னேன், இந்த பூஜ்ஜியத்தை கொண்டு முடியும் எண்களை வச்சு நிறைய மாயாஜால வேலை பண்ணலாம், மேஜிக் பண்ணலாம்னு சொல்லியிருக்கேன். பைத்ரெண்டு என்னடா கண்ணு? இன்னும் என்ன இருக்குது? அப்ப மூ ரெண்டு என்னடா கண்ணு? அப்ப என்னப்பா? பரவாயில்ல, பதிமூணு ரெண்டு இருபத்தாறுன்னு டைரக்டா சொல்ல தெரியலனாலும் போட்டுக்கலாம். ஆனா நான் மனப்பாடம் பண்ண வச்சிருக்கிறேன். ரொம்ப முடியலன்னு போது எப்படி செய்யணுன்றதுக்காக தான் சொல்லிக்கிறேன். இப்ப இங்க ஒரு சமன்பாடு வந்துருச்சு, அது மூணாவது சமன்பாடா? இப்ப இந்த மூணாவது சமன்பாடுல ரெண்டு எக்ஸ் இருக்குது, இங்க ஒன்னாவது சமன்பாடுல ரெண்டு எக்ஸ் இருக்கு. அப்ப இந்த சமன்பாட்டையும் ஒன்னாவதையும் மூணாவது சமன்பாட்டையும் தீர்வுக்கு எடுத்துக்கலாமா? அப்ப இங்க கொண்டு வந்து எழுதிடலாமா? ரெண்டு எக்ஸ் மைனஸ் ஆறு ஒய் ஈக்குவல் டு என்ன? இது எத்தனாவது சமன்பாடு?
ஆனா இப்ப நம்மளால கேன்சல் பண்ண முடியுதா? இல்ல. ஏன்னா குறி மாறி இருந்தாதான் கேன்சல் பண்ண முடியும். அப்ப என்ன அர்த்தம்? ஒன்றாவது சமன்பாட்டுல இருந்து மூன்றாவது சமன்பாட்டை என்ன பண்றோம்? நம்ம கழிக்கிறோம். மிஸ் எனக்கு இந்த இடம் கொஞ்சம் புரியாதுங்க மிஸ் அப்படின்னா பயப்படாத. கழிக்கிறோம் கூட்டுறோம்லாம் பயப்படாத. குறி மாறி இருந்தாதான் நம்மளால கேன்சல் பண்ண முடியும். அதனால நான் இங்க என்ன பண்றேன், இங்க பிளஸ் குறி இருக்குது, என்ன குறியா மாத்துறேன்? இங்க என்ன குறி இருக்கு? அப்ப என்ன குறியா மாத்திக்கலாம்? பிளஸ். இங்க என்ன குறி இருக்கு? பிளஸ். அப்ப என்ன குறியா மாத்திக்கலாம்? இது கேன்சல் ஆயிடுமாடா கண்ணு? பிளஸ் ரெண்டு எக்ஸ் மைனஸ் ரெண்டு எக்ஸ். அப்ப என்ன பண்ணிடலாம்? இங்க என்ன ஒய் இருக்குது? மைனஸ் ஆர் ஒய்யா பிளஸ் ஆர் ஒய்யா? ஏன்னா இந்த குறிக்கு பதிலாக இந்த குறியை போட்டிருக்க. அப்ப நீ இந்த மைனஸ் நினைக்க கூடாது. அப்ப plus R Y plus Y. புரியுதா புரியலையா? அப்ப என்ன பண்ணும்? ஒத்த உறுப்புகளை கூட்டணும். இப்ப ஆறு ஒய்யோட ஒரு ஒய்யா, ஒய்க்கு முன்னாடி ஒண்ணுமே இல்ல. அப்ப எத்தனை ஒய்ன்னு அர்த்தம்? அப்ப எத்தனை ஒய் மொத்தமா? என்ன ஏழு ஒய்? பிளஸ் ஏழு ஒய்யா மைனஸ் ஏழு ஒய்யா? பிளஸ் ஏழு ஒய் பிளஸ் ஆறு ஒய் பிளஸ் ஒரு ஒய். அப்ப பிளஸ் நான் போடல, ஏன்னா தேவையில்லைன்னு. அடுத்தது பிளஸ் அஞ்சு மைனஸ் இருபத்தி ஆறு. குறிகள் என்ன ஆயிடுச்சு? அப்ப என்ன பண்ணணும்? கூட்டணுமா கழிக்கணுமா? கழிக்கணும். எந்த எண்ல இருந்து கழிக்கணும்? இருபத்தி ஆறுல இருந்து அஞ்ச கழிக்கணும். எவ்வளவுடா கண்ணு? அப்ப இருபத்தி ஆறுல இருந்து கழிச்சதுனால இருபத்தி ஆறுக்கு என்ன குறி இருந்துச்சு? அப்ப என்ன போட்டுக்கலாம்? மைனஸ் இருபத்தி ஒண்ணு. இப்ப இது ஏற்கனவே உனக்கு முறை தெரியும். இந்த பெருக்கல்ல இருக்க ஏழு இந்த பக்கம் போனா வகுத்தல்ல வரும். இன்னொரு முறையும் இருக்கு இல்லையா? சொல்லி கொடுத்திருக்காங்க. இப்ப பெருக்கல்ல ஏழு இருந்துச்சுன்னா இங்க என்ன ஏழு போடணும்? வகுத்தல் ஏழு. இங்க மல்டிப்ளை இருக்குது, அதனால டிவைடட் பை செவன் போடணும். இடது கை பக்கம் பை செவன் போட்டா வலது கை பக்கம் என்ன பண்ணணும்? நீ பை செவன் போடணும். போடணுமா வேண்டாமா? அப்ப ஓரேழு ஓரேழு, அப்ப இங்க என்ன வருது? ஒய். ஓரேழு ஆ மூவேழு இருபத்தி ஒண்ணு. பிளஸ் இன்டு மைனஸ். மிஸ் தெரியல பிளஸ் இன்டு மைனஸ், அதுக்கும் சொல்லி கொடுத்திருக்கேன், பொம்மை போட்டு சொல்லி கொடுத்திருக்கேன். சொல்லி கொடுத்திருக்கேனா? மைனஸ் மைனஸ் ரெண்டு கண்ணு மாதிரி போட்டுக்கோ. அடுத்தது மூக்கு மாதிரி என்னது? பிளஸ். இப்ப என்ன சொன்னோம்? Plus into minus. உனக்கு மைனஸ் இன்டு பிளஸ் வந்தா கூட பிளஸ்ன்றதா வாயில டக்குன்னு வரும். அதனால நீ சொல்லும் போது என்ன சொல்லு? பிளஸ் இன்டு மைனஸ் என்னடா அது மிச்சம் வருது? கரெக்டா போட்டுக்கலாமா? புரியுதா புரியலையா? இப்ப இந்த y equal to minus மூணு அப்படின்றத சமன்பாடு ஒண்ணுலயோ அல்லது ரெண்டுலயோ எதுல வேணாலும் நீ பிரதியிடலாம். இப்ப நான் வந்து என்ன பண்றேன்? ஒண்ணுல பிரதியிட போறேன். புரியுதா புரியலையா? என்னது? y equal to மூணு என்பதை சமன்பாடு ஒன்னில் மைனஸ் மூணு இல்லையா? y equal to minus மூணு என்பதை சமன்பாட்டு ஒன்னில் பிரதியிட. இப்ப இங்க என்ன இருக்குது? ரெண்டு x plus y equal to என்னடா கண்ணு?
ரெண்டு எக்ஸ். இந்த பிளஸ் ஒய் இருக்கிற இடத்துல என்ன போடுற நீ? மைனஸ் மூணு ஈக்குவல் டு என்ன? என்ன மிஸ் இப்படி வந்துருச்சு? ஒன்னும் பயப்படாத, இதுக்கும் முறை சொல்லி கொடுத்துருக்கிறேன் நான், நல்லா கவனி. இப்ப இங்க இடம் பத்தாதனால இங்க எழுதுறேன். ரெண்டு எக்ஸ் மைனஸ் மூணு ஈக்குவல் டு என்னது? நான் இதுக்கு என்ன சொன்னேன்? ரெண்டு எக்ஸ் மைனஸ் மூணு கொஞ்சம் இடம் விட்டு போடா கண்ணு, கொஞ்சம் என்ன பண்ணிக்கோ, சமம் அஞ்சு. இது எழுத முடியுமா முடியாதா? அப்படி புரியுதா? நீ எப்பவும் செய்யற மெத்தட் தெரியறவங்க செய்ய, மைனஸ் மூணு அந்த பக்கம் கொண்டு போனா பிளஸ் மூணு அப்படின்னு செய்யறவங்க செய். இது இந்த முறை வந்து நிறைய குழந்தைங்க ஈஸின்னு சொன்னதுனால நான் இதை சூஸ் பண்ணியிருக்கேன். இங்க மைனஸ் மூணுன்னா இங்க என்ன எழுதணும்? இங்க எழுதிட்டு விட்டுறலாமாடா கண்ணு? அப்படியே இடது கை பக்கம் நீ என்ன மதிப்பை பண்ணினாலும் வலது கை பக்கமே என்ன பண்ணு அந்த மதிப்பை. அப்ப இங்க என்ன போட்டுக்கலாம்? பிளஸ் மூணு. அப்ப இது ரெண்டு என்ன ஆயிடும்? அப்ப இங்க என்ன மிச்சம் வருது? அஞ்சையும் மூணையும் கூட்டுனா எட்டு. அதே மாதிரிதான் இங்க இப்படி கொண்டு போய் செய்யலாம். ரெண்டா டிவிஷன் பண்ணி நாலுன்னு சொல்லலாம். இல்லாட்டி என்னது? பை ரெண்டு பை ரெண்டு. ஏன் ரெண்டு பெருக்கல் எக்ஸ். இங்க அந்த முறையை பயன்படுத்தணும்ல, அதேதான். அப்ப ஓ ரெண்டு ரெண்டு ஓ ரெண்டு ரெண்டு ஓ ரெண்டு ரெண்டு நாலு ரெண்டு எட்டு. எக்ஸ் ஈக்குவல் டு என்னது? அப்ப தீர்வு என்னடா கண்ணு? எக்ஸ் ஈக்குவல் டு நாலு, ஒய் ஈக்குவல் டு மைனஸ் மூணு. சரியா கண்ணு? புரியுதாப்பா? Very good.